வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் அசோக். நம்ம நிற்கிற சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்குங்க. ஒரு பிரைம் லொகேஷன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர் ப்ராஜெக்ட். 15 ஏக்கரில் 12 ஏக்கர் வந்து லே அவுட் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். 181 ஃப்ளாட் வந்திருக்கு. 181 ஃப்ளாட்டில் 150 ஃப்ளாட் புக்கிங்கே ஆயிடுச்சுங்க. 100 ஃப்ளாட் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிச்சு. ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம்ன்றதுனால கஸ்டமர் வந்து ஆடி மாதம் முடியறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச உடனே கிட்டத்தட்ட ஒரு 15 வீடு உடனே நம்ம சைட்டுக்குள்ளே வருதுங்க. நம்ம நிற்கிற சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர்ல பட்டாபுரம் டைடல் பார்க் இருக்கு. ஒரு 5 கிலோமீட்டர்ல ஆவடி பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கு. பட்டாபுரம், சாரி, பருத்திப்பட்டு செக் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர்ல இருக்கு. பூந்தமல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிலோமீட்டர். நம்ம ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்ல தாங்க நிற்கிறோம். ஒரு பிரைம் லொகேஷன். நம்ம அவுட்டர் ரிங் ரோடு போனாலும் போயிடலாம், சிட்டிக்குள்ளே போனாலும் போகலாம். எல்லா வசதியுமே இருக்குங்க. நம்ம வந்து பஸ் ரூட்ல தான் நம்ம சைட் இருக்கு. நம்ம பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே நம்ம சைட் இருக்கு. நம்ம சைட் நேம் பார்த்தீங்கன்னா மங்கல்யா சிட்டி. ஆவடியில் மங்கல்யா சிட்டி ஏழாவது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆறு ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். சரிங்களா? நம்ம கைடன் வேல்யூ மட்டும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேல்யூ 2400 ரூவாங்க. நம்ம கொடுக்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2850, 2950. நம்ம பார்த்தீங்கன்னா பெரிய டெவலப்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் டெவலப்மெண்ட் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக நாங்கள் பண்ணல. மார்க்கெட்டிங் 3500 ரூபாய்க்கு இந்த ஏரியாவில் பண்ணிட்டு இருக்காங்க. நமது ஓன் ப்ராஜெக்ட்டுங்க, மார்க்கெட்டிங்லாம் கிடையாது. அதனால மட்டும் தான் இந்த ரேட்டு நம்ம கொடுக்க முடியுது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ வாங்க. 30 ஃப்ளாட் மட்டும் தான் வேக்கண்ட்டே இருக்கு. நம்பி வாங்க, நம்பி எடுங்க. அழகாக நீங்கள் வீடை கட்டிட்டு உள்ளே வாங்க, குடியேறலாம். சரிங்களா? சென்னை சிட்டிக்குள்ள சிட்டி ப்ராஜெக்ட், CMDA approved இருக்கு, ரேரா அப்ரூவ்டு இருக்கு. லோன் 80 to 90% loan பண்ணி தரேங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா 90% லோன் பண்ணி தரேங்க நான். சரிங்களா? எனி டவுட் இருந்தால் கால் பண்ணுங்க. அசோக் என் பேர். நன்றி, வணக்கம்.